நாடாளுமன்றத்தில் கடத்தொழில் அமைச்சர், கடலண்டா என்னென்று தெரியாத ஒரு கடத்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர். அதில் ஜட்டி தலையில் கவுக்கிறதை பற்றியும் ஜட்டியை பற்றியும், அடுத்தது வந்து அபிவிருத்திகள் சம்பந்தமாக இப்போ காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்து ஒரு தொழில் பேட்டையாக அமைக்கிறதாகவும், பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்குறதாகவும், ரோடுகள் புனரமைக்கிறதாகவும், பாலங்கள் புனரமைக்கிறதாகவும், பனி அபிவிருத்தியை முன்னுக்கெடுத்து அதை மேம்படுத்துறதாகவும், அடுத்தது விவசாய குளங்களை திருத்தி விவசாயிகளுக்கு விவசாய பூங்களுக்கு அந்த அதை பயன்படுத்துறதாகவும் என்று சொல்லி ஏதோ எல்லாம் பார்லிமெண்ட்டில் புழுகி கொண்டிருந்தார். அது புழுகுதான், நடைமுறையில் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் கடற்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்கல. கடல் கடல் சார்ந்த பிரச்சனையை பற்றி கதைக்காமல் ஒரு கடற்தொழில் அமைச்சர், அது கடலெண்டா என்னென்னு தெரிஞ்சிருந்தால் கடல் தொழிலை பற்றி கதைச்சிருப்பார், இதுகளை பற்றி கதைச்சிருக்கிறார். அடுத்தது வந்து ஊழல் இல்லாத நாடு, ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தொழிலுக்காக வந்து நிற்குது. அவன் முந்நூறு முன்னூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று சொன்னால் இந்த மிச்ச போட்டுகளுக்கு யார் அனுமதி வழங்கினது? அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு போட்டு நிற்கிது கூட ஆரம்பில். அப்ப இந்த மிச்ச போட்டுகள் அனுமதி இல்லாமல் தொழில் செய்கிறதுக்கு யார் அனுமதி வழங்கினது? அப்ப எங்க நிற்குது ஊழல்? லஞ்ச பேர் வழிகள் இன்றைக்கு நாங்கள் கத்த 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 தென்னிலங்கையிலிருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அப்ப இது வந்து கடற்தொழில் அமைச்சருக்கு தெரியாமலோ இன்றைக்கு அனுமதிகள் வழங்கப்படுது, அல்லது கடற்தொழில் அமைச்சரோட அந்த ஆலோசனை ஊடாகத்தான் இந்த அனுமதிகள் வழங்கப்படுதோ? எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே இருந்து இவர்கள் கோடிக்கணக்கான லஞ்சங்களை வேண்டிக் கொண்டுதான் தென்னிலங்கையிலிருந்து வார அட்டை பிடிக்கிற கடலில் வந்து சுழியோடி அட்டை பிடிக்கிறார்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் உடனடியாக லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு திரும்பியும் திரும்பியும் தென்னிலங்கையில் உள்ள ஆட்களை இங்கே அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எடுக்க போனால் கொஞ்சம் பேர் தான் இந்த தொழில் செய்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், யாழ் மாவட்டத்தை தவிர வேறு யாருக்குமே அனுமதி வழங்காதீங்க கொண்டு திருப்பி திருப்பியும் வழங்குறீர்கள். ஏனென்று சொன்னால் அதில் கோடி கோடியா வேண்டலாம், உங்களோட பையனை வடிவாரப்பெல்லாம் இதைத்தானே காலங்காலமாக செய்து கொண்டு வாரீர்கள். காலங்காலமாக வார அமைச்சர் மேரும் சரிதான், நீர்வளத்துறை மாதம் சரிதான், இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யோசி. வணக்கம், நாகராசா வர்ணகுலசிங்கம். நேற்று இருபதாம் தேதி நாடாளுமன்றத்தில் கடத்தொழில் அமைச்சர், கடலண்டா என்னென்று தெரியாத ஒரு கடத்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர். அதில் ஜட்டி தலையில் கவுக்கிறதை பற்றியும் ஜட்டியை பற்றியும், அடுத்தது வந்து அபிவிருத்திகள் சம்பந்தமாக இப்போ காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்து ஒரு தொழில் பேட்டையாக அமைக்கிறதாகவும், பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்குறதாகவும், ரோடுகள் புனரமைக்கிறதாகவும், பாலங்கள் புனரமைக்கிறதாகவும், பனி அபிவிருத்தியை முன்னுக்கெடுத்து அதை மேம்படுத்துறதாகவும், அடுத்தது விவசாய குளங்களை திருத்தி விவசாயிகளுக்கு விவசாய பூங்களுக்கு அந்த அதை பயன்படுத்துவதாகவும் என்று சொல்லி ஏதோ எல்லாம் பார்லிமெண்டில் புழுகி கொண்டிருந்தார். அது புழுகுதான், நடைமுறையில் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் கடற்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்கல. கடல் கடல் சார்ந்த பிரச்சனையை பற்றி கதைக்காமல் ஒரு கடற்தொழில் அமைச்சர், அது கடலண்டா என்னன்னு தெரிஞ்சிருந்தால் கடல் தொழிலை பற்றி கதைச்சிருப்பார், இதுகளை பற்றி கதைச்சிருக்கிறார். அடுத்தது வந்து ஊழல் இல்லாத நாடு, ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஊழல் வந்து மேலோங்கி கொண்டு போகுது. இன்றைக்கு நாங்கள் அண்டையிலேருந்து கத்தி கொண்டிருந்த நாங்கள் தென்னிலங்கையிலேருந்து மாற அட்டை பிடிக்கிற தொழிலாளிகளுக்கு இங்கே அனுமதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி யாழ் மாவட்டத்தில் இருக்கிறார்களே தவிர வேறு யாருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு கத்தி கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போவும் வந்து முன்னூற்றி சொச்ச பேருக்கு முந்நூறு முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. கோடிக்கணக்கான காசு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் குடாரப்பில் அஞ்சூற்றம்பது அறுநூறு போட்டுக்கு மேலே தொழில் செய்யுது, தொழிலுக்காக வந்து நிற்குது. அவன் முந்நூறு முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டதுன்னு சொன்னால் இந்த மிச்ச போட்டுகளுக்கு யார் அனுமதி வழங்கினது? அஞ்சூற்றம்பது அறுநூறு போட்டு நிற்கிது குடாரப்பில். அப்போ இந்த மிச்ச போட்டுகள் அனுமதி இல்லாமல் தொழில் செய்கிறதுக்கு யார் அனுமதி வழங்கினது? அப்போ எங்க நிற்கிது ஊழல், லஞ்ச பேர் வழிகள்? இன்றைக்கு நாங்கள் கத்த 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 தென்னிலங்கையிலிருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ இது வந்து கடற்தொழில் அமைச்சருக்கு தெரியாமலோ இன்றைக்கு அனுமதிகள் வழங்கப்படுது, அல்லது கடற்தொழில் அமைச்சருடைய இந்த ஆலோசனை ஊடாகத்தான் இந்த அனுமதிகள் வழங்கப்படுதோ? எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே இருந்து இவர்கள் கோடிக்கணக்கான லஞ்சங்களை வேண்டிக் கொண்டுதான் தென்னிலங்கையிலேருந்து வார அட்டை பிடிக்கிற கடலில் வந்து சுழியோடி அட்டை பிடிக்கிறார்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் இந்த கடல் வளம் பாதிக்குது, அந்த இதால் வந்து தென்னிலங்கையிலேருந்து வார அட்டை பிடிக்கிறார்களும் எங்கட மக்களுக்கு சில சண்டைகள் சச்சரவுகள் கடலில் வந்து கொண்டிருக்குது, இதை நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதை காது கொடுத்து கேட்பார் இல்லை. எந்த கடற்தொழில் அமைச்சர் வந்தாலும் அதுக்கு தான் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களோட பையனை நிரப்புறது போயிடும். சரியான நேர்மையான ஊழலற்ற ஒரு அரசாங்கமாக இருந்திருந்தால் இந்த வேலையை செய்யாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இதால் இன்றைக்கு நாங்கள் திருப்பி திருப்பியும் பிரச்சனைக்குள்ளாகிறோம். ஏற்கனவே எங்களது இரவில் போய் சுழியோடி கொண்டு போய் கிளைக்கடை பல மக்கள் இந்த விலைகளை வெட்டி நாசமாக்கி பல பல லட்சம் ரூபாய் பெறுமதியான கடத்தொழில் உபகரணங்களை நாசமாக்கி அது சம்பந்தமான வழக்கு இன்னும் எங்களுக்கு முடியலை. ஆனால் இன்றைக்கு திருப்பி திருப்பி நீங்கள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஊழலற்ற அரசாங்கம் என்று சொல்றீர்கள், ஆனால் ஊழல் இங்கே முன்னுக்கு நிற்குது. முந்நூறு பேருக்கு பாஸ் கொடுக்கப்பட்டிருக்குது, இங்கே அறுநூறு போட்டு கிட்ட இங்கே தொழில் செய்யுது. அப்போ அந்த முந்நூறு போட்டு எங்கே இருந்து வந்தது? அதுக்கு யார் அனுமதி வழங்கினது? எத்தனை கோடி ரூபா லஞ்சம் வேண்டும் நீங்கள்? அதுக்கு யார் பதில் சொல்றது?
ஆனால் கடத்தொழில் அமைச்சர் பார்லிமெண்ட்ல கதைக்கிறார், கடத்தொழிலை பற்றி கதைக்க இல்லை. கடத்தொழில் என்றால் என்னென்னு தெரியாதவருக்கு கடத்தொழிலை பற்றி அவர் கதைக்க மாட்டார் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இனிமேல் இனிமேல் வருங்காலத்தில் செய்யாத செய்யாத கொண்டு சொன்னால் வார கடத்தொழில் அமைச்சர் எல்லாம் அதுக்கு தான் முன்னுரிமை வழங்குறாங்க. இன்றைக்கு நாங்கள் தடை செய்யப்பட்ட தொழிலை நிறுத்துங்கோ, நிறுத்தி எங்கள் இந்த கடத்தொழில் மக்கள் இந்த கடத்தொழில் கடல் வளங்களை பாதுகாருங்கோ, கடத்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும் சொன்னால் அதை பற்றி கதைப்பாரும் இல்லை, அதை பற்றி கேட்பாரும் இல்லை. ஆனால் நீங்கள் உடனடியாக லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு திரும்பியும் திரும்பியும் தென்னிலங்கையில் உள்ள ஆட்களை இங்கே அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எடுக்க போனால் கொஞ்சம் பேர் தான் இந்த தொழில் செய்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், யாழ் மாவட்டத்தை தவிர வேறு யாருக்குமே அனுமதி வழங்காதீங்க கொண்டு திருப்பி திருப்பியும் வழங்குறீர்கள். ஏனென்று சொன்னால் அதில் கோடி கோடியாக வேண்டலாம், உங்களோட பையனை வடிவாரப்பெல்லாம் இதைத்தானே காலங்காலமாக செய்து கொண்டு வாரீர்கள். காலங்காலமாக வார அமைச்சர் மேரும் சரிதான், நீர்வளத்துறை மாதம் சரிதான், இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எங்களோட நிலைமை. எங்கிருந்த கடத்தொழில் நாங்கள் வடக்கில் இருந்து கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காணி அது அபகரிப்பட்ட ரீதியில் ஐயாயிரத்தி சொச்ச காணியை வந்து சுவீகரிக்கிற மாதிரி இன்றைக்கு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதில் வந்து வடமராட்சி கிழக்கில் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் வந்து சுவீகரிக்கிற மாதிரி. அன்றைக்கு முன்னாடி வண்ணாங்குளத்தில் இருந்து சுண்டிக்குளம், அங்கால வண்ணாங்குளம், நல்லடி தொடுவை, கேவில், சுண்டிக்குளம், இதுகளெல்லாம் வந்து இது வந்து கடற்தொழில் பிரதேசம், கடற்தொழில் மக்களுக்குரிய காணிகள். இன்றைக்கு வந்து யுத்த காரணத்தினாலே இந்த மக்கள் எல்லாம் யுத்த காரணத்தினால வெளியேறி இன்றைக்கு மக்கள் திக்கி தீச தெரியாமல் இருக்கிறார்கள். திருப்பியும் அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு அவருடைய தொழில் உபகரணங்களோ அல்லது அதுக்குரிய வசதிகள் இல்லாமல் உண்மையின்படி மக்கள் அந்த தொழிலை ஆரம்பிக்கிற ஒரு கட்டத்தில் இருக்கல. நீங்கள் திருப்பியும் வந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட காணிகளை வந்து ஏக்கர் காணியை வந்து சுவீகரிக்கிற மாதிரி சொல்றீங்க. இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அப்படியே ஒரு நடைமுறைக்கு நாங்கள் விடவும் மாட்டோம். இதில் பாரிய ஒரு விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இரண்டு அரசாங்கம் இதை உடனடியாக கைவிட போடும். நம்ம இந்த நிலைமையில தான் எங்களது நிலைப்பாடு போயிட்டு இருக்கு. ஏதோ மாற்றம் மாற்றம் கொண்டு வரணும். நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள்? என்பிபி அரசாங்கம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? காணியா காணி கேட்க காணிகளை வந்து ஏக்கர் கணக்கில் கொள்ளையடிக்கிற மாற்றத்தை கொண்டு வந்தீங்க. இன்றைக்கு ஆநகர உப்பளத்தில் இருந்து யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எங்களோட வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு ஆநகர உப்பளம் இன்றைக்கு அது பேர் மாற்றப்பட்டு இன்றைக்கு மக்கள் கறிக்கு உப்பில்லை அவங்க கிடந்து சாகுறார்கள். கறிக்கு போடுறதுக்கு கடை வழிய உப்பில்லை, அரிசியை விட உப்புந்த விலை கூட. இதுதான் என்பிபி அரசாங்கத்தின் மாற்றம். இன்றைக்கு கடை வழியா உப்பில்லை, மக்கள் கறிக்கு உப்பில்லா சாகுதுகள். இன்றைக்கு கடத்தொழில் மக்கள் கருவாடு போடுறதுக்கு கருவாடு பதினெட்டு ரூபாய்க்கு உப்பில்லை. இதுதான் மாற்றம், என்பிபி அரசாங்கத்தின் மாற்றம். ஆனால் கடத்தொழில் அமைச்சர் எங்க புழுகிறார்? நாடாளுமன்றத்தில் புழுகி கொண்டிருக்கிறார். நல்லா ஒரு செயற்திறனற்ற அரசாங்கத்தில் இருந்து கொண்டு புழுகிறது மாத்திரம் பெருசா இருக்கு.
நல்லா புழுகுறாங்க, நல்லா கதையை அவிட்டு விடுறாங்க. அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அதை செய்வோம், இப்படித்தான் செய்வோம்னு சொல்லி மக்களை உசுப்பேத்தி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டுகளை வேண்டி தாங்கள் வந்து அரசாங்கத்தில் வந்திருந்தோண்டு திருப்பி திரும்பியும் புழுகி கொண்டே இருக்கிறாங்க. அதை செய்வோம், இதை செய்வோம்னு சொல்லி. ஆனால் எங்கட மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு திருப்பியும் அவங்களுக்கு தான் போட் பண்ணுது. அது உள்ளூராட்சி சபையாக இருக்கலாம், அல்லது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம். எங்களோட மக்கள் இன்னும் திருந்தே இல்லை. எங்கட மக்கள் எங்களுடைய அரசியல்வாதிகள் என்றைக்கு திருந்துறாங்களோ அன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு விமோசனம் பெறும். உண்மையின்படி இன்றைக்கு உள்ளூராட்சி சபை எடுத்து பாருங்க, சில இடங்களில் சில சபைகள் வந்து அதை அங்கீகரித்து சரியான முறையில் ஒரு ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலையில வந்து இன்றைக்கு எங்கள் இந்த அரசியல்வாதிகள், இன்றைக்கு எங்கள் இந்த மக்கள் இந்த நிலப்பாடுகள் இதுதான். சில பேர் என்பிபி அரசாங்கத்தை நாடி இருக்கிறேன், சில பேர் மற்றாக்களை சாடி இருக்கிறேன். ஏன் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் என்ன சொல்றோம், ஏற்கனவே எல்லாரும் ஒன்று சேருங்கோ, ஒன்று சேர்ந்து ஒரு உடையங்களை நின்று ஒரே ஒரே சா தேர்தலை கேட்டு ஒரு முடிவின் கீழே வேறுங்கோன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வராது. பிறையர் ஆட்சி அமைக்கிறதுக்கு அவனவனையே போய் நக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏன் அவனவனை பிடிக்கிறீர்கள்? நீங்கள் ஏற்கனவே ஒன்று சேர்ந்து ஒரு உடையங்களை நின்றிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒரு கட்சி என்பிபி அரசாங்கத்தை கேட்குது, ஒரு கட்சி அங்கால போய் ஒட்டுக்குழுவை கேட்குது, ஒரு ஒரு கட்சி அங்கால போய் மற்ற கட்சியை கேட்குது. இதுதான் அவங்க இந்த அரசியல். எங்களுடைய அரசியல் எங்களோட மக்கள் எங்கே போய் நிற்கிறோம்? இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, தென்னிலங்கையில காணி சுவீகரிக்கப்படையில, வடக்கு கிழக்கில் தான் காணி சுவீகரிக்கப்படுது. இது எந்த அரசியல்வாதியாக தட்டி கேட்கிறீங்களோ? உங்களுக்கு தட்டி கேட்க துப்பு இல்லை. ஒரு கரண்டரா கத்திரியால் அதோட முடியுது கூட பிரச்சனை. இன்றைக்கு அது விகாரி அமைக்கிறனாலும் சரிதான், வேறு எந்த பிரச்சனைனாலும் சரிதான், காணி சுவீகரிக்கப்படும். ஒரு கா ரெண்டு இருக்கா நாலு இருக்கா குரலை கொடுக்குறீர்கள், அதோட கூட பிரச்சனை முடியுது. அப்போ இன்றைக்கு எங்களது நிலைமையை யோசிச்சு பாருங்க. எங்களது அரசியல்வாதிகளால எங்களது பிரச்சனை. இன்றைக்கு உண்மையா எங்களது புலம்பெயர் உறவுகள், எங்களது வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் உறவுகள் தான் இனிமேல் எங்களது மக்களுக்குரிய பிரச்சனைக்கு முகம் கொடுத்து எங்களது பிரச்சனையை மக்களுக்குரிய பிரச்சனைக்கு தீர்க்கிறாங்க முன்னுக்கு ஏனென்று சொன்னால், புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு போராட்டத்தை எடுக்காமல் தொடர்ந்து எங்களந்த தமிழீழம் தமிழுக்காக, எங்களந்த வடக்கு கிழக்குக்காக நீங்கள் குரல் கொடுக்கணும். ஏனென்று சொன்னால் இங்கே உள்ள அரசியல்வாதிகளை நம்பி எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இவங்கள் இங்கே எங்களந்த மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்க போறதும் இல்லை, எடுக்க போறதும் இல்லை, இவங்கள் ஒன்று சேர போறதும் இல்லை. புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு நீங்கள் ஐநா சபையை நெருக்க வேணும். உடனடியாக எங்களந்த இடத்துல வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு, தமிழர்கள் எங்கே இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் ஒரு பொது வாக்கெடுப்பு எடுத்து எங்களோட சுய நிர்ணய உரிமைக்காக, எங்களது ஒரு பிரச்சனைக்காக நீங்கள்லாம் ஐநா சபையை நெருக்கி ஒரு சர்வதேச போர் குற்ற விசாரணைக்கு நீங்கள் முன்னெடுக்கணும். அதை வந்து அங்கந்த நாடுகள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஐநா சபையை நீங்கள் நெருக்கணும், அதுக்கு ஒரு நெருக்குதலை கொடுக்கணும். அங்கே இருந்து கொண்டு நீங்கள் அடிக்கடி போராட்டங்களை செய்து அடிக்கடி எல்லா நாட்டுகளிலும் இருக்கிற மக்களை எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதுக்குரிய குரலை கொடுக்கும். இங்கே உள்ளவனை நம்பாதீங்கோ, தயவு செய்து இந்த டயஸ்போரால இருந்து கொண்டு இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு காசு அனுப்புறதில் நிப்பாட்டுக்கோ. நிப்பாட்டி போட்டு இந்த இப்படியாக கொஞ்சம் நடவடிக்கை எடுங்கோ தயவு செய்து. ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் இனிமேல் எங்கள் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள பிரச்சனைக்கு நீங்கள் தான் முகம் கொடுக்கணும். இங்கே உள்ள அரசியல்வாதிகள் எவனும் இதை பற்றி அவனுக்கு கரிசனை இல்லை. ஒரு உள்ளூராட்சி சபையை நிர்வ நிர்வகிக்க இயலாத ஒரு அரசியல்வாதிகள் எப்படி எங்கள் இந்த மக்களுக்குரிய சுய உரிமையை பெற்றுக் கொடுப்பாங்க? எங்களுக்கு சமஷ்டியும் வேண்டாம், ஒற்றையாட்சியும் தேவையில்லை, ஒரு ஆட்சியும் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள்லாம் அங்கே நெருக்குதலை கொடுக்கணும், ஐநா சபைக்கு நெருக்குதலை கொடுக்கும், போர் விசாரணை குற்ற போர் விசாரணை நட நடைமுறைப்படுத்தணும் என்று நடைமுறைப்படுத்தி அரசாங்கத்தை கூப்பிட்டு உடனடியாக விசாரணை செய்யணும், பொது வாக்கெடுப்பு போட்டு எடுக்கணும். அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமையோட எங்களோட மக்கள் சந்தோஷமாக வாழணும். அதுக்குண்மையின்படி நாங்கள் எங்களது தமிழ் எங்களது புலம்பெயர் மக்களை தான் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இங்கே உள்ள அரசியல்வாதிகளை நாங்கள் இனிமேல் நம்ப போகிறதும் இல்லை, நம்பவும் இல்லை. இவங்கள் தாங்கள் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபையை அமைக்கிறதுக்கே என்பிபி அரசாங்கத்தை போய் கேட்குறாங்க. அப்போ இவங்கள் எப்படி எங்களுக்கு எங்களது மக்கள் இந்த சுயநிர்ணய உரிமைக்காக போராட போகிறாங்க? கடைசி மட்டும் ஒரு காலம் நடக்க போகிறதில்லை. தயவு செய்து நான் தமிழில் எங்கிருந்த புலம்பெயர் மக்களை தான் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இது வந்து வந்து கூட கையிலான் இருக்கு. இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு காசு அனுப்பாமல் நீங்கள் அங்கே தான் போராட்டங்களை செய்து உடனடியாக போர்க்குற்ற விசாரணை என்றாலும் சரி, அடுத்தது வந்து பொது வாக்கெடுப்பு பண்ணாலும் சரி, அதுகளை முன்னே கொண்டு வந்து நாங்கள் சுயநிர்ணய உரிமையோட வாழணும் என்று சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் தான் கை கொடுக்கணும். நீங்கள் செய்கிற உண்மையின் படி கனடாவில், லண்டனில், பிரான்சில், சுவிஸில் என்று சொல்லி எவ்வளோ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை பார்க்க எங்களுக்கு உண்மையாக புல்லரிக்குது. எங்களுக்கு அதை பார்க்க ஒன்று சில நேரங்களில் சில பிரச்சனைகளை பார்க்க வேதனையாக இருக்குது, தாங்க முடியாத கிடக்கு. சில பிரச்சனைகளை பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் உண்மையின்படி இன்றைக்கு கனடாவில் செய்தது மாதிரி, இன்றைக்கு லண்டன்லையோ சுவிஸ்லையோ பிரான்ஸ்லையோ மற்ற நாடுகளை செய்கிற மாதிரி சில இடங்களில் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேருக்கும். ஏதோ ஒரு டேட் ஒன்றை போட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த இந்த ஐநா சபை வெளி நாட்டுகளுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். அழுத்தத்தை கொடுத்து எங்களோட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை கொண்டு இருக்கும். தயவு செய்து இங்கே உள்ள அரசியல்வாதிகள் ஒருத்தரை நம்பாதேக்கோ நம்பாதேக்கோ நம்பாதேக்கோ. இவங்கள் ஒரு கேடு கட்டவங்க. தனியாக ரெண்டு பேர் வந்து ஒன்றாலையும் செய்ய முடியாது. என்றைக்கு இவங்கள் வடக்கு கிழக்கில சகல அரசியல்வாதியும் ஒன்று சேர்ந்து ஒரு குடை என்கிற ரெண்டு ஒன்று ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து ஒன்றா போராடி எங்களுக்காக குரல் கொடுக்குறாங்களோ அன்றைக்கு தான் நாங்கள் அரைவாசி தானும் நாங்கள் மூச்சு விடலாம். இல்லை என்று சொன்னால் ஒரு காலம் இவங்களை நம்பாதேங்கோ, இவங்களை நம்பி இந்த காசு அனுப்பாதேங்கோ. நீங்கள் எங்களது மக்களுக்காக எங்களோட போராட்டத்தை நீங்கள்லாம் தீவிரப்படுத்துங்கோ.
தீவிரப்படுத்தி ஐநா சபைக்கு நெருக்குதலை கொடுக்கும், போர்க்குற்ற விசாரணை உடனடியாக நடப்ப நடத்தப்பட வேண்டும் சொல்லி. அடுத்தது பொது வாக்கெடுப்பு ஒன்று தேவை. அதன் அடிப்படையில் நாங்கள் சுயநிர்ணய உரிமையாக வாழ்றக்கூடிய வழியாக வாக்கெடுப்பு சொல்லி புலம்பெயர் தமிழர்களை நான் அன்பாகவும் தயவாகவும் பணிவாகவும் வேண்டியிருக்கின்றேன். நன்றி.